பைபிள் வசனம் எபேசியர் அதிகாரம் அமைந்து வசனம் பதினைந்து முதல் பதினாறு வரை ஆகையால் உங்கள் நடத்தை பற்றி மிகவும் இருங்கள் ஞானமற்றவர்களாய் வாழாமல் ஞானத்தோடு வாழுங்கள் இந்த நாட்கள் பொல்லாதவை ஆகவே காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள் ஏழு தினசரி ஜபங்கள் அன்பிற்கான ஜெபம் கடவுளை நீங்கள் நேசிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டபடி நேசிக்க எனக்கு உதவுங்கள் ஒன்று குறுந்தையர் அதிகாரம் பதிமூன்று வசனம் நான்கு முதல் ஏழு வரை அமைதிக்கான ஜெபம் கடவுளை உமது அமைதியால் என்னை சூழ்ந்தருளும் ஒன்று அதிகாரம் ஐந்து வசனம் ஏழு பிறருக்கான ஜெபம் கடவுளை மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையில் உங்களை பெற நான் பிரார்த்தனை செய்கிறேன் அதிகாரம் வசனம் மன்னிப்பு வேண்டி ஜெபம் கடவுளை நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை மன்னியுங்கள் யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் பத்தொன்பது வழிகாட்டுதலுக்கான ஜெபம் கடவுளை இன்று நான் என்ன செய்ய விரும்புகிறாய் என்பதை எரேமியா அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு வசனம் ஜெபம் என்னை சுற்றி உமது கரங்களை காத்து கொள்ளுங்கள் இணைச்சட்டம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் ஆறு விசுவாசத்திற்கான ஜெபம் கடவுளை என் தேவைகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நம்ப எனக்கு உதவுங்கள் மார்க்கு அதிகாரம் பதினொன்று வசனம் இருபத்தி நான்கு